இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் தமிழுக்கான மத்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் வண்ணதாசனுடன் நமது செய்தியாளர் ஆல்வின் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
திருநெல்வேலியைச் சேர்ந்த வண்ணதாசன் அவர்களுக்கு ஒரு சிறு இசை என்ற நூலுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த விருதை பெற்ற வண்ணதாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த வகையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு ஆச எழுத்தாளர்கள்லாம் எழுதியிருப்பாங்க.
வணக்கம்.
அந்த எழுத்தாளர்கள்ட்ட இருந்து நீங்கள் எழுதிய இந்த நூல் எந்த விதத்தில் மாறுபட்டு இருக்கும்? இதில் எந்த தனித்துவத்தை நீங்கள் வந்து உணர்றீங்க?
மறுபடியும் நான் பதில் சொல்ல போனால் இது தேர்வுக்குழு சொல்ல வேண்டிய பதிலை படைப்பாளியிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். எத்தனை நல்ல படைப்புகள் வந்தன, அதற்கு மத்தியிலே என்னுடைய இந்த சிறுகதை தொகுப்பு எந்த வகையிலே சிறந்ததாக இருந்தது என்பதன் காரணங்களை எல்லாம் தேர்வுக்குழு தான் முடிவு செய்ய வேண்டும். என்ன வேலையை நான் செய்திருப்பதென்றால், ஒரு கடந்த ஒரு எட்டு அல்லது ஒன்பது வருடங்களாக நான் மிக நுட்பமான சிறுகதைகளை நான் எழுதி கொண்டிருப்பதாக அறிகிறேன், நான் நம்புகிறேன். அந்த மூன்று சிறுகதை தொகுப்புகளிலே இந்த ஒரு சிறு இசை என்ற தொகுப்பு வந்து பதினான்கு அல்லது பதினைந்தாம் ஆண்டுகளில் நான் தொடர்ந்து உயிரெழுத்து என்ற ஒரு பத்திரிகையில் எழுதிய ஒரு எட்டு கதைகள் உட்பட, மாதா மாதம் சிறுகதை எழுதிய அந்த கதைகள் உட்பட அடங்கிய இந்த தொகுப்பு வந்து என்னுடைய சமீப காலத்து படைப்புகளிலே மிக முக்கியமான ஒரு நல்ல தொகுப்பாக நான் நினைக்கின்றேன். ஒருவேளை அவர்களுக்கும் அதே போல இந்த தொகுப்பு நல்ல தொகுப்பாகப்பட்டிருக்கலாம். அவர்கள் கடைசி தேர்வுக்கு பட்டியலிட்ட புத்தகங்களிலே என்னுடைய தொகுப்பு வந்து அவர்களுக்கு நிறைவளித்திருக்கலாம்.
திருநெல்வேலி மண்ணை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நான்காவது முறையாக இந்த விருது, அது சார்ந்து உங்களுடைய மனநிலை ஏன்? திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களிடம் பல படைப்புகளை நீங்கள் படிச்சிருப்பீங்க, அவர்களிடமிருந்து என்ன மாதிரியான படைப்புகள் வித்தியாசப்படுகிறது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருநெல்வேலி சார்ந்த படைப்பாளிகளுக்கு தொடர்ந்து ஐந்து அல்லது ஆறு பேருக்கு நீங்கள் சொன்ன போல விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கான விருதுகள் தொடர்ந்து சாகித்ய அகாடமியில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது உண்மைதான். நான் இன்னாருக்கு கொடுத்திருக்கலாம் என்று நான் நினைப்பது வண்ணநிலவன் என்கிற ஒரு எழுத்தாளன் எனக்கு பின்னால் இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு பின்னால் எழுத துவங்கி என்னை விட அற்புதமான சிறுகதைகள் எழுதியவராக, அல்லது நான் எழுத்தாளனாக இருக்க அவர் ஒரு பெரும் கலைஞனாக இருக்கிற அளவுக்கு படைப்புகளை முன்வைத்த வண்ணநிலவனுக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கலாமோ என்று நான் நினைக்கின்றேன். மற்ற வகையில் பார்க்க போனால் ஏனைய ஏற்கனவே ஜோடி குருஸ் ஆகட்டும் மற்ற படைப்பாளிகளாகட்டும் நல்ல படைப்புகளாகவே அந்த விருதை அடைந்திருக்கிறார்கள், அல்லது அந்த விருதை அடையவில்லை, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
தொடர்ச்சியாக இந்த விருதை பெற்ற அவர் கூறிய கருத்துக்களையும் கேட்டிருப்போம். திருநெல்வேலியைச் சேர்ந்த நபர்களுக்கு தொடர்ந்து இது ஒரு நான்காவது முறையாக, அதாவது ஐந்தாவது முறையாக இந்த விருது என்பது கொடுக்கப்பட்டிருப்பது இங்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றிகளினுடைய தனித்துவத்தை காட்டுவதாகவும் அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சம்பத்து முருகனுடன் ஆல்வின், திருநெல்வேலி.